Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா விஜிஎன் சின்மயா நகர் ஆவடி, விஜிஎன் சின்மயா ஸ்கூல் இருக்குங்களா ஆவடியில், அதுக்கு ஆப்போசிட்டில் விஜிஎனில் லேஅவுட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இருபத்தி நாலு அடி ரோடு. இதில் வந்து நார்த் ஃபேஸிங்கில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த கல்லுலேருந்து ப்ராப்பர்ட்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து இந்த கல் வரைக்கும் இருபத்தி எட்டு அடி ஃப்ரண்டேஜ். இது வந்து நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. அந்த லேஅவுட்டில் லாஸ்ட்டில் வரும். உங்களுக்கு நிறைய வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயும் இப்போ வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாங்க, போர் போட்டாங்க, வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி நிறைய வீடுகள் இங்கே வந்து வந்துட்டுருக்கு. ரெண்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வீடுகள் ஒன்று ரெண்டு தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கிடச்சிது. இன்றைக்கி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் ஏறிட்டே போயிட்டுருக்கு. வருஷத்துக்கு ஒரு ரேட் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு சின்ன ஒரு காம்பேக்டான ஒரு வீடு கட்டுறதுக்கு, சென்னையில் எனக்கு ஒரு வீடு வேணும்னு நிறைய பேருக்கு ஆசை. அதில் வந்து சின்னதாக இடம் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இது வந்து. நார்த்து ஃபேஸிங்களுக்கு இருபத்தி நாலு அடி ரோடு. பக்கத்தில் வீடுகள்லாம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே இந்த ஸ்ட்ரீட்டில் இது ஒரு வீடு இருக்குது, இந்த ஸ்ட்ரீட்டில் அது ஒரு வீடு இருக்குது. மொத்தம் மூணு வீடு. இங்கே ஒரு வீடு கட்டியிருக்காங்க, நாலு வீடு. இப்போ ஈவினிங்கில் கூட பாருங்கள், அழகாக ஃப்ரீயாக வெளியே வந்து சேர் போட்டு உட்காடுறாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த ஏரியா வந்து இருக்குது. இந்த பக்கம் இந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏரி இருக்குது. ஏரி இருக்கிறதால உங்களுக்கு வந்து தண்ணி ஏதாவது உள்ளே வந்துடுமான்னு பார்த்தீங்கன்னா இது ஹெவியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அண்ட் இப்போ பெஞ்ச மழைக்கு எந்த தண்ணியும் இங்கே வந்து நிற்கலை. அதனால் ஏரிக்கு பக்கத்தில் ஒரு ரோடு போகும். ரோடுக்கு அப்புறம் தான் இந்த காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. ஒரு டூ வீலர் ஒருத்தர் போகிறார் பாருங்கள் பக்கத்தில், அது ஒரு ரோடு சின்னதாக அந்த ஏரிக்கரை மேடு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் காம்பவுண்ட் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. தண்ணிலாம் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இவ்வளோ பேர் வீடு கட்டிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா முப்பத்தி நாலு லட்ச ரூபா. டோட்டலாக பிளாட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்ச ரூபா. ஆல்ரெடி நம்ம இதில் சவுத் ஃபேஸிங் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோம். வெஸ்ட் ஃபேஸிங்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்க நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.